அடர்ந்த காடின் அமைதியில் ஒரு சின்ன அணில் நினோ வண்ணத்துப் பூச்சியைத் தொடர்ந்து சாகசம் தேடிக் கிளம்பினான். அவன் ஆழமான காட்டுக்குள் சென்று கொண்டிருந்தான். பசுமை ஒளி, உயர்ந்த மரங்கள், தொங்கும் கொடிகள் அவனை ஆச்சரியப்படுத்தின. அங்கே கொடிகளில் சிக்கித் தவிக்கும் ஒரு குட்டி யானையைக் கண்டான். அது பதட்டமாக இருந்தது. நினோவின் இதயம் கருணையால் நிரம்பியது. அவன் குரங்குகளை அழைத்தான். கூட்டு முயற்சியால் குரங்குகள் கொடிகளை கிழித்து குட்டி யானையை விடுவித்தன. நன்றி கூறிய குட்டி யானை நினோவை தன் முதுகில் ஏற்றி அழகிய அருவி, பள்ளத்தாக்குகளை காட்டிக்கொண்டே சென்றது. மாலைக்குள் குட்டி யானை தன் கூட்டத்தில் சேர்ந்தது. யானைகள் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் நினோவை வரவேற்றனர். சூரியன் மறையும் நேரம் நினோ அன்புடன் யானையின் தும்பிக்கையை அணைத்தான். அந்த நாளில் இருந்து அவர்கள் இருவரும் வாழ்நாள் நண்பர்களாக ஆனார்கள்.